பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை பிரதமர் மோடியால் தான் பாதுகாக்க முடியும் என கன்னியாகுமரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், சட்டமேதை அம்பேத்கர் எந்த மாதிரியான இந்தியாவை உருவாக்க நினைத்தாரோ அதன்படி அவரது வழியில் பாஜக தலைமையிலான மத்திய அரசு பயணிக்கிறது என தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தமிழகத்திற்கு என்ன செய்தது? பத்தாண்டுகள் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோதுதான் இலங்கையில் சுமார் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் உள்ள தமிழர்களை பிரதமர் மோடியால் தான் பாதுகாக்க முடியும். தமிழர்கள் தங்களது தாய்மொழியை மறவாத வகையில் பயிற்சி அளிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.